ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்ற அந்த அரிய குறள். அது ஒருமைக்கண் என்றால் முழுமையாக ஒருவன் கற்ற கல்வி. இந்த கல்வியில முழுமை என்பது ஒரு நிலை இல்லை, ஆனால் கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் இல்லையா? தொட்டனை தூறும் என்று எழுதுவார் 96 396. அப்போ ஒருவன் கற்ற கல்வியினுடைய அந்த சீர்மை அவனுக்கு பிறவிதோறும் சிறப்பு தரும் என்று சொல்லுகிறார். அப்ப இங்க இருவேறு கருத்து வரும். அதாவது வள்ளுவர் பிறவி நம்பிக்கை உண்டா இல்லை எழுபிறவி நம்பிக்கை உண்டா, இதெல்லாம் நம்ம உள்ள போக வேண்டாம். ஆனா அவனுக்கு கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை நாம் அறிவோம் இல்லையா? உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் கூட கற்றவர்களை வணங்குகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கற்ற அந்த திறனுக்காக, அதில் பெற்ற முழுமைக்காக. அதனாலதான் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அவனுக்கு அந்த பெருமிதத்தை தரும். கற்றுக்கொண்டே இருப்போம், கற்பதே சுகம்.